السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداء إذا دعاني فليستجيبوا لي، إلى آخر الآية. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. قال النبي صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة، أو كما قال عليه الصلاة والسلام. رواه بخاري والترمذي. صدق نبينا سيد البشر صلى الله عليه وسلم. الحمد لله. சர்வ புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தாரின் அதிபதியாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அகிலத்தாருக்கு ஓர் அருள் கொடையாக வந்த நம் உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான அண்ணலம் பெருமான் முஹம்மதே முஸ்தபா அஹம்மதே முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கையின் அடிச்சுவடுகளை தங்களது வாழ்க்கையின் லட்சிய பாதையாக எடுத்து வாழ்ந்த உன்னத உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சித்தீகீன்கள், மேலும் உலக முஸ்லீம்கள், உலக மனிதர்கள், உலக ஜீவராசிகள் அனைத்தின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலப்பமாக நிலவட்டுமாக. கணித்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு அல்லாஹ்விடத்திலே எத்தனையோ துஆக்களை நாம் முறையிடுகின்றோம். எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி கண்ணீர் வடித்து தஹஜ்ஜத்தினுடைய நேரங்களிலே, ஜும்மாக்களுடைய நேரங்களிலே, மக்ரீபினுடைய நேரங்களிலே, நமக்கு சிரமங்கள் ஏற்படும் கூட நேரங்களிலே நம்ம அல்லாட்ட எத்தனையோ விஷயங்களை கரமேந்தி துஆ கேட்கின்றோம். அந்த துஆவெல்லாம் ஏன் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போகிறது? துஆவை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே என்ன சொல்லி காமிக்கின்றான்? வைதா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். நிச்சயமாக என்னுடைய அடியார்கள் ஒரு சிரமத்தில், ஒரு கஷ்டத்தில், ஒரு நஷ்டத்தில் என்னை அழைத்தால் உஜீபு தஅவதத்தா, நிச்சயமாக அவர்களுடைய அந்த அழைப்பிற்கு, அந்த துவாவிற்கு நான் பதிலளிக்கின்றேன். இன்னி கரீப், நிச்சயமாக நான் என்னுடைய அடியானுக்கு சமீபத்திலே இருந்து கொண்டிருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அல்லாஹ் சமீபத்தில் தான் இருக்கிறான், அல்லாஹ் நமக்கு நெருக்கத்தில் தான் இருக்கின்றான், நமது துவாவிற்கு பதில் கொடுப்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். ஆனால் நமது துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படுறதில்லை. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவாவை பற்றி சொல்லும்போது சொல்லி காமிச்சாங்க, அத்துஆ உல் முஹுல் இபாதா, வணக்கங்களிலே மிக தலைமையானது, வணக்கங்களுக்கெல்லாம் மிக தலைமையான ஒரு வணக்கம் என்று சொன்னால் அது துவாதான் என்று சொன்னார்கள். இன்னும் ஒரு ஹதீஸ்ல துஆ ரத்துல் பலா வல் கலா, நீங்கள் செய்யக்கூடிய துவா உங்களுடைய கெட்ட விதிகளை, கெட்ட முசீபத்துகளை அகற்றிவிடும், மாற்றிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்படியெல்லாம் துவாவை குறித்து அங்கீகரிக்கப்படும் என்பதற்கு பல செய்திகள் சான்றாக அமைந்தாலும் ஏன் நம்ம துவா ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்றைக்கு ஆழமாக நமது மனதிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. இரண்டு விஷயத்தின் காரணமாக ஒரு முஃமினின் துஆ மறுக்கப்படுகிறது. இந்த ரெண்டு விஷயம் நம்ம வாழ்க்கையில இருந்ததுன்னா கண்டிப்பா நாம என்ன துவாவை எப்படி எந்த நேரத்தில் கேட்டாலும் அந்த துவா அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படாது, அது மறுப்பிற்குரிய துவாவாகவே இருந்து கொண்டிருக்கிறது. முதல் விஷயம், ஹராமான உணவை உட்கொண்டு வாழக்கூடிய அந்த உடலில் கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஹராமான உணவு, வட்டியின் மூலமாக வாங்கிய பணத்தின் மூலம் சாப்பிடுவது, பேங்கில் லோன் எடுத்து வியாபாரம் பண்ணி சாப்பிடுவது, அல்லது வேறு ஏதோ ஒரு ரீதிகளில் ஹராமான ஒரு உணவை சாப்பிட்டு அந்த உணவை கொண்டு உயிர் வாழ்ந்து கேட்கக்கூடிய ஒரு மனிதனுடைய துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்வதில்லை. இன்னைக்கு எல்லாருமே பேங்கில் லோன் எடுத்தால் வியாபாரம் பார்க்குறோம், பிஸ்னஸ் பார்க்குறோம். இன்னைக்கு எல்லாருமே ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம வட்டி வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ எல்லாருடைய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வட்டி வாங்குபவர்களுடைய யாருடைய துவாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். ஹதீஸுகளில் ஏராளமான செய்திகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிக்கின்றார்கள். இன்னும் இரண்டாவது யாருடைய துவாவை அல்லாஹ் ஒப்புக்கொள்றது இல்லைன்னு சொன்னா, துவா கேட்கும் போது நம்பிக்கை இல்லாமல் கேட்கக்கூடிய முஃமினினுடைய துவாவை அல்லாஹ் கபூல் செய்யறதே இல்லை. அல்லாஹ்ட்ட ஒரு விஷயத்தை கேட்கிறோம், நம்ம தகுதிக்கு மீறி ஒரு விஷயத்தை கேட்கிறோம், நம்ம சக்திக்கு மீறி ஒரு விஷயத்தை நம்ம கேட்கிறோம். கேட்கும் போது எப்படி கேட்கிறோம்? இது கிடைக்குமா, இது அல்லாஹ் கொடுப்பானா, இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்னா சரி ஏதோ கேட்கும் பார்ப்போம், நடந்தா நல்லது, இல்லைன்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு உறுதி இல்லாம அல்லாஹ் தருவான்கிற நம்பிக்கை இல்லாம கேட்கப்படக்கூடிய துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்வதே கிடையாது என்று நமக்கு இமாம்கள் முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் அளிக்கின்றார்கள். இன்னொரு அறிவிப்புல சொல்லப்படுகிறது, துவா செய்யும் போது எண்ணங்கள் வேறு பக்கமும் நாவு மாத்திரம் துவா செய்து கொண்டிருந்தால் அப்படி கேட்கப்படக்கூடிய துவாவையும் அல்லாஹ் ஒப்புக்கொள்றதில்லை. அப்ப முடிஞ்ச அளவிற்கு வட்டி வாங்காம, முடிஞ்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்மளுடைய தொழிலை பார்க்காம, இன்ட்ரெஸ்ட் எடுத்து வட்டி எடுத்து நம்மளுடைய தொழில்களை வியாபாரங்களை பார்க்காம, வட்டியை எந்த அளவிற்கு நாம தவிர்த்து வருவதற்கு முயற்சிப்போமோ அந்த அளவுக்கு நம்ம துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ரெண்டாவது, கேட்கும் போது நம்புங்க.
அல்லாஹ் கொடுக்காம போயிட மாட்டான். அல்லாஹ்வுடைய கசானா ரொம்ப சின்ன கசானா இல்லை, அல்லாஹ்வுடைய கசானா ரொம்ப பெருசு. அல்லாஹ் எத்தனை கோடி மக்கள்கள் கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்க தயாரா இருக்கிறான். கோடி மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அல்லாஹ்வுடைய கசானாவிலிருந்து, அல்லாஹ்வினுடைய பைத்துல் மால்ல இருந்து ஒரு துளியும் குறைய போவதே கிடையாது. அது குறையாத பைத்துல் மால், அது குறையாத பைத்துல் மால், அது நிறைவான பைத்துல் மால். அது எக்காலமும் எந்த நேரத்திலும் எவ்வளோ பேருக்கு கொடுத்தாலும் குறையவே குறையாத அல்லாஹ் தருவான் நமக்கு அப்படிங்கிறத உறுதியா நம்பி நீங்க அல்லாஹ்ட்ட என்ன செய்யுங்க, துவா செய்யுங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்போ துவா செஞ்சாலும் ஒரு வார்த்தையை அந்த துவாவை செய்வதற்கு முன்னால் சொல்லிவிட்டு துவாவை தொடங்குவார்கள். பொதுவாக இன்னைக்கு துவா செய்யக்கூடிய வழிமுறை நிறைய பேருக்கு தெரியறதில்லை. சும்மா துவான்னு சொன்னா எப்படினாலும் செஞ்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறது இல்லை. துவா என்பது ஒரு இபாதத், ஒரு வணக்கம். அந்த வணக்க வழிபாடுக்கு பொதுவாக ஒவ்வொரு வணக்க வழிபாடுக்கும் ஒரு வழிமுறை இருக்கு. அந்த வழிமுறையை கடைபிடிச்சாதான் அந்த வணக்க வழிபாடு ஏற்றுக்கொள்ளப்படும். தொழுகை இருக்குன்னா தொழுகைக்குன்னு ஒரு வணக்க வழி, ஒரு வரமுறை இருக்குது, ஒரு வழிமுறை இருக்குது. அந்த வழிமுறையை கடைபிடிக்கணும். ஜக்காத்துன்னு சொன்னால் ஜக்காத்துக்கு ஒரு வழிமுறை இருக்குது, அதை கடைபிடிக்கணும். ஹஜ்ஜினா அதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது, குர்பானினா அதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு வழிமுறை இருக்குது. துவாவிற்கும் சில வழிமுறைகள் இருக்கிறது. என்ன இருப்பில் அமர்வது, எப்படி துவா செய்வதற்கு நாம் கையை வைப்பது, துவாவை ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிப்பது, முடிக்கும் போது துவாவை எப்படி நாம் முடிக்கிறது என்று அதற்கு ஒரு வரைமுறையும் வழிமுறையும் இருக்கிறது. இன்னைக்கு அந்த வழிமுறைகளை நம்ம கையாளுறதில்லை. துவா கேட்கும் போது கண்ணியமற்ற முறையில் நாம் அமர்வது, கண்ணியமற்ற முறையில் கையை வைப்பது, துவாவை எப்படி தொடங்கணும் எப்படி முடிக்கணும் தெரியாம முடிக்கிறது. நிறைய பேர் இன்னைக்கு சொல்லுவோம், நம்ம என்ன சொல்லுவோம், எந்த பாஷைகளில் கேட்டாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், எப்படி கேட்டாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், அதனால எப்படினாலும் துவா கேட்கலாம், கண்டிப்பாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், எப்படி செஞ்சாலும் எப்படி கேட்டாலும் அல்லாஹ் ஏற்றுக்கிறான். ஆனால் அதுக்குன்னு ஒரு வழிமுறையை நாம பின்பற்றி கேட்கும்போது அது அல்லாட்ட இன்னும் அதிவேகமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. முடிந்த அளவிற்கு துஆ செய்யும் போது கிப்லாவை பார்த்து உட்கார்ந்து, அத்தஹியாத்தில் உட்கார்ந்து, நெஞ்சுக்கு நேராக கை வைத்து துஆவை தொடங்கும் போது முதலிலே ஹம்து சொல்லி, இரண்டாவது சலவாத்து சொல்லி, அதே போன்று துஆ முடிக்கும் போது முதலிலே சலவாத்தை சொல்லி இரண்டாவது ஹம்தை சொல்லி நாம் முடித்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய துவா ஒப்புக்கொள்ளப்படும். முதல்ல துவா ஆரம்பிக்கும் போது முதல்ல ஹம்து இருக்கணும், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கணும். அடுத்து அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் என்று ஒரு சலவாத் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு நமது துவா இருக்கணும். இப்போ சலவாத்து தமிழில் அரபியில் தெரியாது, தமிழில் ஓதுங்க. யா அல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ அருள்புரி, அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீது நீ அருள்புரி, தோழர்கள் மீது நீ அருள்புரி, சலவாத்து தான் அதுவும் தமிழில் ஓதிக்கொள்ளலாம். ஆனால் துவா முடிக்கும் போது முதல்ல சலவாத்து வந்து விட வேண்டும், இரண்டாவது ஹம்து வர வேண்டும். எப்படி?
வஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சொல்லி ஹம்து ரெண்டாவதாக போக வேண்டும். இப்படி ஹம்து ஸலவாத்தையும் நாம துவாவில் சேர்த்து ஓதும் போது நம்ம துவா அல்லாட்ட ஒப்புக்கொள்ளப்படுகிறது. அது மாத்திரமல்ல, ரசூலுல்லாஹ் வழமையா ஒரு வார்த்தையை சொல்லி அல்லாட்ட துவாவை ஆரம்பிப்பாங்க. அந்த வார்த்தையை நாமும் சொல்லி நம்மளுடைய துவாக்களை நாம் ஆரம்பித்தோம் சொன்னா கண்டிப்பான முறையில் நம்ம துவாக்கள் என்பது ஒப்புக்கொள்ளப்படக்கூடியதாக, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக, மறுப்பு இல்லாத துவாவாக நமது துவா இருக்கும். தபரானியில, முஸ்னத் அகமதுல, மஜ்மஉ ஸவாயிதுல பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தி, சலமத் இப்னு அக்வாயில் அல் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காமிக்கிறாங்க, மா சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆ துஆஅன், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்யும் போதெல்லாம் ஒரு விஷயத்தை நான் கேட்காமல் இருந்ததே இல்லை. ரசூலுல்லாஹ் எப்பமெல்லாம் துஆ செய்றாங்களோ அப்பமெல்லாம் இந்த விஷயத்தை சொல்லிடுவாங்க. அந்த விஷயத்தை சொல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ கேட்டதே இல்லை. என்ன துஆ தெரியுமா? என்ன வார்த்தை தெரியுமா? நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சுபஹான ரப்பியல் அலியில் அஅலா அஅலல் வஹாபி. ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க? சுபஹான ரப்பியல் அலியில் அஅலல் வஹாபி என்கின்ற இந்த வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா ஓதுவதற்கு முன்னால் எப்போதுமே ஓதிக்கொள்வார்கள். என்ன அர்த்தம்? என் ரட்சகா, நீ குறைகளை விட்டு தூய்மையானவன், நீ உயர்ந்தவன், நீயே அனைவருக்கும் அனைத்தையும் அதிகமாக வழங்கக்கூடியவன் என்கின்ற அர்த்தங்கள் நிறைந்த இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் ஓதிட்டு தான் ஒரு துவாவை தொடங்குவாங்க. அப்ப நீங்களும் என்ன செய்யுங்க, முதல்ல ஹம்து சொல்லி சலவாத்து சொல்லி இந்த வார்த்தையை சொல்லுங்க. என்னன்ட்டு? சுபஹான ரப்பியல் அலியில் அலல் வஹாபி, சுபஹான ரப்பியல் அலியில் அலல் வஹாபி என்கின்ற இந்த வார்த்தையை வழமையாக சொல்லி துவா செய்து வாருங்கள். முடிந்த அளவிற்கு நமது வாழ்க்கையில ஹராமை விட்டு தவிர்ந்து ஹலாலான வாழ்க்கையை வாழ்ந்து நம்மளுடைய இறையச்சத்தை அதிகப்படுத்தி இறை நம்பிக்கையை அதிகப்படுத்தி வாழக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.